Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் கர்ப்பிணி தாய்மார்களுக்காக பதினெட்டாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்குறாங்க. இன்னும் இந்த பணம் வரவில்லை சார். எனக்கு இந்த பணம் நான் அப்ளை பண்ணி மூணு வருஷம் ஆகும் சார், ரெண்டு வருஷம் ஆகும் சார், எனக்கு இன்னும் வரல சார். எங்கே சார் நான் புகார் அளிக்கலாம்? புகார் அளிப்பதற்கான ஹெல்ப்லைன் நம்பர் என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. PICME த்ரீ பாயிண்ட் ஓன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னதாக PICME PICME two point O one point ஓன்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த திட்டத்தில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து அப்ளை பண்ணி இது வரைக்கும் எனக்கு பணம் வரல சார், எங்கே என்ன ஆச்சுன்னே தெரில சார்ன்றவங்களுக்கு ஒரு புதிய அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. இதை ஹெல்ப்லைன் மூலமாக கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்மளுக்கு உடனடியாக தீர்வு கிடைப்பதாக சொல்லியிருக்காங்க. அந்த ஹெல்ப்லைன் நம்பரில் நாங்கள் கால் பண்ணோம். கால் பண்ணி இந்த டீட்டெயிலை கேட்டோம். அவங்களும் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அந்த ஆடியோ பதிவு கேட்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், நூற்றி நாலு இலவச மருத்துவ உதவி மையம்.
ஆ வணக்கம் மேம். மேம், நான் வந்து ஒரு யூடியூபர் மேம். ஆக்சுவலாக நம்ம யூடியூப்பில் வந்து வந்து நம்ம யூடியூப்பில் வந்து க கர்ப்பிணி பெண்கள் தாய்மார்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் நிதி உதவின்னு சொல்லிட்டு போட்டு வந்தோம்.
சார், என்ன தகவல்?
அது ஒரு வீடியோ போட்டிருக்கேன் மேம்.
ஓகே
அதில் நிறைய ரெஸ்பான்ஸ் வந்து நிறைய கமெண்ட் கேட்டிருக்காங்க. என்னென்னு கேட்டிருக்காங்கன்னா, இது மாதிரி எனக்கு காசு வரல சார், ரெண்டு வருஷம் ஆகுது சார், இன்னும் எனக்கு காசு வரல சார், நான் எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், அது மாதிரி நிறைய பேர் நிறைய கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
ஓகே
நம்ம வந்து ஹெல்பிங் மைண்டில் தான் மேம் போடுறோம். என்னென்னா நம்ம PICME த்ரீ பாயிண்ட் ஓன்னு சொல்லிட்டு புதிய அப்டேட் கொடுத்து அந்த இ சர்மா கார்டு மூலமாக அப்டேட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு உடனடியாக கிடைக்குன்ற மாதிரி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதுக்கு வந்து இது வரைக்கும் எனக்கு வரல சார், நான் நெக்ஸ்ட் என்ன சார் பண்ணால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண சொல்ல வெப்சைட்லேருந்து ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது. ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் மேம். நான் நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். கவர்மெண்ட் சர்வீஸு கரெக்டாக போய் மக்களுக்கும் சேருன்றதுக்காக தான் மேம் நான் கேட்குறது. ஒரு இது
சாருக்கு கால் கம்ப்ளைண்ட் எடுத்துப்பாங்க.
ஓகே. இப்போ எப்படி மேம் இதை கம்ப்ளைண்ட் பண்ணால் இந்த நம்பர் தான் கால் பண்ணணும்?
ஆமாம், இந்த நம்பர் வெறும் கம்ப்ளைண்ட்ஸ் மட்டும் கிடையாது. நூற்றி நாலுன்றது தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட மெடிக்கல் ஹெல்ப்லைன் நம்பர். மனநல ஆலோசனை, மருத்துவ ஆலோசனை, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட், உடல் உறுப்பு தானம், ரத்த தானம், கண் தானம், இதை மாதிரி தகவல் இங்கே சொல்லுவாங்க.
ம்
இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த சேவை இருக்குது. எப்போ வேணாலும் எது வேணாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீட்டிலேருந்து டாக்டருக்கு நேரடியாக போயிட்டு நேரடியாக சொல்ல முடியாததை இங்கே ஃபோன்லேயே கால் பண்ணி கேட்டாங்கன்னா டாக்டர்கிட்ட இங்கே ஃபோன்லேயே ஆலோசனை கேட்டுக்கலாம். மனசு கஷ்டமாக இருக்குது, கவுன்சிலிங் வேணும்னு சொன்னால் கவுன்சிலிங் கால் கனெக்ட் பண்ணுவோம். வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும், பர்த் சர்டிஃபிகேட் எங்கே வாங்குறது, இப்போ நாங்கள் இங்கே இந்த இடத்துல ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், இந்த அட்ரஸ்லேருந்து அந்த அட்ரஸில் அட்டை போடணுமா, அந்த மாதிரி என்ன டீட்டெயில்ஸ் கேட்கணுமோ அதை நாங்கள் இங்கே சொல்லுவோம். ரத்த தானம் வந்து வேணும், டோனர்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆகிருக்கிற பேஷண்ட்டுக்கு மட்டும் எங்கள் சைடில் டோனர்ஸ் அரேஞ்ச் பண்ணி தருவோம் சோஷியல் ஒர்க்கர்ஸை வச்சு. மற்றபடி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு பண்ண மாட்டாங்க. இது வந்து ஃப்ரீ சர்வீஸ். கண் தானம் வந்து கண் தானம் உடல் உறுப்பு தானம் பண்ணணும்னு சொல்லிட்டு வ கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு எங்கே போய் பண்ணணும்னு தெரியாது, அதுக்கான டீட்டெயில்ஸ் இங்கே சொல்லுவாங்க.
ஓகே மேம்.
Okay ma'am. Ma'am இன்னும் இப்போ என்னன்னா இந்த நம்பர் வந்து யூடியூப்ல கொடுக்கலாமா மேம்? ஹெல்ப்லைன் நம்பர் இந்த நம்பர் கொடுக்கட்டுமா? இந்த எ- இந்த வந்து என்ன பர்பஸ்னா கேட்கறேன்னா இப்போ வீடியோ மேக் பண்ணலாம் தான் மேம் நான் கேட்டிருக்கேன். என்னன்னா இது மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு கிடைக்காதவங்க இவங்க கிட்ட சொன்னீங்கன்னா கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாமா? இல்லை கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு வேற எதனா போர்ட்டல் இருக்க வெப்சைட் இருக்கா? அதில் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணா?
இந்த நம்பர் தான் சார், இங்கே தான் கம்ப்ளைண்ட். இங்கே எல்லா சேவையும் இருக்குது சார். அவங்க கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் சொல்லிவிடுவோம், இங்கே கம்ப்ளைண்ட் ஆஃபீஸர் இருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் கனெக்ட் பண்ணிவிடுவோம். அவங்க அதை பேசிப்பாங்க. அவங்களுக்கு என்ன டீட்டெயில், எங்கே குழந்த பிறந்தது, எந்த ஜிஹெச்சில் பிறந்ததா, பிஹெச்சியில் பிறந்ததா, எங்கே எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்தது, ஏரியாவோட நர்ஸோட நம்பரு, அவங்க PICME நம்பர் எல்லாம் வாங்கி அவங்க எங்கே அட்டை போட்டாங்களோ அந்த மெடிக்கல் ஆஃபீஸருக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
Okay ma'am.